ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளியில் ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் இது இட்லி தோசை ஆப்பம் ஊத்தப்பம் பொங்கல்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க எப்போது நம்ம ஒரே மாதிரியான குழம்பு சட்னி அரைக்காமல் ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும் செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான் வாங்க எப்படி பண்ணுறது நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம் எடுத்துகிட்டு தக்காளியோட பின்பகுதியில் நான் காமிச்சிருக்காமல் அந்த மாதிரி கீரி விட்டுக்கோங்க நாளாக கீரி விட்டுக்கலாம் எல்லா தக்காளியிலும் அதே மாதிரி கீரி எடுத்துக்கலாம் நல்லா பழுத்த தக்காளி எடுங்க அப்போ தான் அந்த கொச்சு நல்லா சுவையாக இருக்கும் இப்போ ஒரு குக்கரில் நம்ம கீரி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா தக்காளி மூழ்க அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ரொம்ப அதிகமாக வேண்டாம் மேக்ஸிமம் ஒரு டம்ரிலேருந்து ஒன்றரை டமர் அளவுக்கு தண்ணி விட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும் தண்ணி விட்டுட்டு இது குக்கருக்கு ஒரு மூடி போட்டு இருந்து மூணு விசில் தக்காளி நல்லா வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க விசில் வரட்டும் பார்க்கலாம் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிங்க அது கூட இன்னி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு என்ன நல்ல சூடானதுக்கப்புறமா அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கடுகு நல்லா புரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் பெருங்காயத்தூளும் புரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பிடிப்படியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதுக்கூடிய ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பில சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம் ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த கொச்சுக்கு தேவையான மசாலா வறுத்தரைச்சிக்கலாங்க அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வரணும் பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வரணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பாருங்கள் நம்ம சேர்த்துன பருப்பு ரெண்டும் நல்லா லைட்டாக செவந்து வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் கூட ஒரு பத்து வெந்தயம் அதிகமாக வேண்டாங்க வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வரமல்லியும் சீரகமும் நல்ல வருட்டமான வரணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் சீரகம் வறுபட்டு இருக்கும்போதே காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்குறேங்க நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க நம்ம சேர்த்துன செலவு சாமான் இல்லை நல்லா இந்த மாதிரி வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க ஆற வச்சதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி விட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இப்போது தக்காளி வெந்துருச்சுங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து தக்காளி சூப்பராக வந்திருக்கு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மத்து வச்சு நல்லா மையம் கடைஞ்சிக்கலாம் இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க நான் இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன் இப்போ தக்காளியும் நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு கூட ஒரு அஞ்சிலேருந்து ஆறு பல் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி நீங்கள் பூண்டு இப்படியும் சேர்க்கலாம் இல்லை பருப்பெல்லாம் வறுக்கும் போதும் பூண்டு சேர்த்தும் வறுத்து அரைச்சும் எடுத்துக்கலாம் நான் இப்போ பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருக்கிறேன் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் தக்காளி விழுது அது கூட சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து எடுத்துக்கலாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா அப்புறமா அந்த கொச்சுக்கு தேவையானாலும் உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம வெங்காயம் வதக்கும்போது உப்பு எதுவும் சேர்க்கல இப்போதான் சேர்க்குறோம் தேவையானாலும் உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்குறோம் அதனால் சாம்பார் தூள் பார்த்து காரத்துக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து உப்பு காரம்லாம் சரி பார்த்துட்டு லைட்டாக ரெண்டு கொதி வரட்டும் ரொம்ப கொதிக்க வேண்டாம் ஏன்னா ஏற்கனவே வேக வச்ச தக்காளி தான் லைட்டாக கொதி வரட்டுங்க பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம மிக்சர் ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துக்கிறேன் நம்ம கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு கொதிக்கும் கொதிக்கும்போது நல்லா திக்னஸ் கொடுக்குங்க ஆரம்பத்துலேயே கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க நான் திரும்பி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் தக்காளி வேக வச்ச தண்ணி அதை அறிஞ்சிச்சு அதை அப்படியே சேர்த்துக்கிறாங்க சேர்த்துட்டு இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம் நம்ம இந்த விழுது சேர்த்ததுக்கப்புறமா உப்பு குறஞ்சிருக்கும் ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம் இந்த விழுது சேர்க்கும் போது உப்பு இன்னி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் திருப்பி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லைட்டாக மீடியம் ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க ஏன்னா எல்லாமே வறுத்து தான் சேர்த்துருக்குறோம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு அவ்வளோதாங்க சுவையான தக்காளி கொச்சு ரெடி ஆயிடுச்சு இதுக்கு மேலே பொடியாக திறக்கிற மல்லி இலையோ கருவேப்பிலை தூவி இறக்கினீங்கன்னா இட்லி தோசை பொங்க கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் தக்காளி கொச்சி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துணும் கமெண்ட்ஸ்கெலாம் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்